ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து 25/4/2025 வானத்தில் வந்து நடக்க இருக்கக்கூடிய ஒரு அரிய காட்சியை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது நாளைய தினம் வெள்ளிக்கிழமை அதிகாலை வேளையில் வந்து சிரித்த நிலா வந்து வானில தோன்றவிருக்கிறதா. அந்த ஒரு அரிய காட்சியை வந்து வெறும் கண்களால் வந்து நாம் காண முடியுமா? இந்த காட்சிக்கு பிறகு மறைத்திருக்கக்கூடிய அறிவியல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த கிரகங்கள் ஒன்றாக நமக்கு காட்சியளிக்க போகிறது, இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, ஆன்மீகம் சார்ந்த சில தகவலை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம். நாளைய தினம் வந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை 5:30 மணிக்கு இந்த அரிய காட்சி வந்து தோன்ற இருக்கிறதா. தேய்பிறை நிலவுக்கு வலது பக்கத்தில் வந்து சுக்கிரனும் இடது பக்கத்தில் வந்து சனி பகவானும் காட்சி தரப்போகிறார்கள். இந்த இரண்டு நட்சத்திரங்களுக்கு நடுவே வந்து தேய்பிறை நிலா இருக்க போகிறது. இது கிட்டத்தட்ட வந்து ஸ்மைலி உருவத்தை கொண்டிருப்பதால் இதற்கு வந்து ஸ்மைலி நிலா என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறதா. இது வந்து முக்கோண வடிவத்தில் நமக்கு காட்சி தரும்.
ஆமாம்.
அதாவது பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் விண்ணுலகத்தில் வந்து இப்படிப்பட்ட ஒரு அரிய காட்சி வந்து நடக்குமாம். இப்படிப்பட்ட அதிசயங்களும் அரிய காட்சிகளும் விண்ணுலகத்தில் வந்து தோன்றும் போதும் இந்த பூலோகத்தில் நேர்மறை ஆற்றல்கள் வந்து நிறைந்திருக்கும். ஆகவே இந்த நேரத்தை நாம் இந்த காட்சியையும் நாம் தவற விடலாமா? நாளைய தினம் 25/4/2025 வெள்ளிக்கிழமை அதிகாலை வந்து 5க்கு வந்து 5:30 மணிக்குள்ள வந்து இந்த சிரித்த நிலாவை வந்து தரிசனம் செய்ய வந்து நீங்கள் தவற விட்டுறாதீங்க. அதாவது இந்த நேரத்தில் பிரபஞ்சத்திடம் வந்து நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது அப்படியே உங்களுக்கு பலிக்கும். நீங்கள் இந்த நேரத்தை தவற விட்டால் வந்து இவங்க விடிஞ்ச பிறகு மறைஞ்சிடுவாங்க, நம்மளுடைய வேண்டுதலையும் வைக்க முடியாது. இந்த ஒரு அரிய காட்சியை பார்த்து என்ன வரம் கேட்கணும்னு சொல்லி தோன்றுகிறதோ நீங்கள் அந்த வரத்தை வந்து இந்த பிரபஞ்சத்திடம் வந்து கேளுங்கள். நிச்சயம் நீங்கள் வேண்டியதை பலிக்கும். சிரித்த நிலாவை போல உங்களுடைய வாழ்க்கையிலும் வந்து சிரிப்பு நிரந்தரமாக இருக்கும். வாய்ப்பை வந்து நழுவ விடாதீங்க. இந்த தகவலை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.